10 ரூபாய் பிரியாணி கடை.
எல்லாரும் வாங்க, சுவையான பிரியாணி வெறும் 10 ரூபாய் தான், வாங்க வாங்க அப்படின்னு ஒருத்தன் கத்திட்டே இருந்தான். அதை கேட்ட ரெண்டு பேரு, என்ன பிரியாணி 10 ரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அவங்கிட்ட வாங்கினாங்க. அவனும் 2 பிளேட்ஸ் பிரியாணியை கொடுத்தான். அந்த பிரியாணி அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு, எவ்வளோ சுவையான பிரியாணியை நான் சாப்பிட்டதே இல்லை, இது 10 ரூபாயா இருக்கே, ரொம்ப குறைவா இருக்கே, டெய்லியும் இங்கே தான் வந்து சாப்பிடணும் அப்படி யோசிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிஞ்ச உடனே 2 பேரும் 10 ரூபாவை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த வியாபாரி சொல்லுவான், மொத்தம் சேர்த்து 60 ரூபாய், 2 பேருக்கும் சேர்த்து 120 ரூபாய் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவங்க 2 பேரும் ஆச்சரியத்தோட, பிளேட் பிரியாணி 10 ருபீஸ் தானே அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்லுவான், பிளேட்ஸ் தான் 10 ருபீஸ், அதில் உள்ள உள்ள பிரியாணி 50 ரூபாய், மொத்தம் 60 ரூபாய் அப்படின்னு சொல்லுவான். இது ரொம்ப சீட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் காதுல வாங்கிக்காம 60 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவங்களும் வேற வழி இல்லாம கொடுத்துட்டு போவாங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே இதுதான் பிஸ்னஸ் ட்ரிக் அப்படின்னு நினைப்பான். அதுக்கப்புறமும் 2 பேர் வருவாங்க. அவங்க கிட்ட இதே மாதிரி பண்ணுவான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே அவன் 1200 ரூபாய் லாபம் சம்பாதிப்பான். அதே ஊர்ல மகேஷ் அப்படின்ற பேருள்ள ஒருத்தரும் வசிச்சு வருவாருங்க. உங்க ஃபேமிலியோட வசிச்சுட்டு வருவாங்க. அவர் ஒரு கூலி தொழிலாளி. தினக்கூலிய வேலையா தான் அவர் மூட்டை தூக்குறதா வேலையா பார்த்துட்டு இருப்பாரு. உங்க ஒய்ஃப் நந்தினியும் மாமியார் கூட இருப்பா, ஒத்தாசையா வேலை செய்வா, அவ்வளோதான். அதனால மகேஷ் வேலை முடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு வயசான ஒரு முதியவரை இடிச்சிடுவான். அவங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடு, தயவு செஞ்சு, உனக்கு நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அவனும் பாவப்பட்டு அந்த முதியவரை கூட்டிட்டு போய் அந்த பிரியாணி கடையில ஒரு பிரியாணி வாங்கி கொடுப்பான். அதே மாதிரி 10 ரூபாவா கொடுப்பான். அப்ப அவன் சொல்லுவான், மொத்தம் சேர்த்து 60 ரூபாய் அப்படின்னு. அப்போ 60 ரூபாயா அப்படின்னு கேட்கவும் அவன் எல்லார்கிட்டயும் சொல்ற மாதிரி பிளேட்டு 10 ரூபாய், உள்ள உள்ள பிரியாணி 50 ரூபாய் அப்படின்னு சொல்லுவான். அப்போ மகேஷ் நினைப்பான், இதுதான் பிஸ்னஸ் ட்ரிக் போல, இப்படிதான் கஸ்டமரை ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவன் வீட்டுக்கு போவான். மனைவி நந்தினிட்ட 240 ரூபாய் தான் கொடுப்பான். அப்போ அவ சொல்லுவா, என்ன குறைவா இருக்கு காசு அப்படின்னு. அதுக்கு அவனும் நடந்ததெல்லாம் சொல்லுவான். அப்போ நந்தினியும் சொல்லுவா, நீங்க பெரியவருக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவா. மறுநாளும் அதே மாதிரி அந்த முதியவரை இடிப்பான். அந்த முதியவரும் மறுநாளும் பிரியாணி வாங்கி கொடுப்பான். அதுக்கப்புறம் அன்னைக்கு அவங்க ஒய்ஃபும் வீட்டில் ஆசையாக பிரியாணி சமைச்சு வச்சிருப்பாங்க. அதை சாப்பிட்டதும் மகேஷ் சொல்லுவான், இவ்வளோ சுவையான பிரியாணியை நான் சாப்பிட்டதே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வாழ்த்துவான். மறுநாள் மூட்டை தூக்கி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மகேஷோட காலு எல்லாம் அடிபட்டுரும். உடனே அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க. நந்தினியும் அவங்க அம்மாவும் அழுதுகிட்டே ஓடி வருவாங்க. அழுதுகிட்டே, மகேஷ் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படி சொல்லிட்டு அழுவா. அப்ப மகேஷ் சொல்லுவான், ப்ளீஸ் நீ அழாத அப்படின்னு சொல்லி அவனும் அழுவான். டாக்டரும் நீ இனி 3 மாசம் பெட் ரெஸ்ட் தான் எடுத்தாகணும், நீ எங்கேயுமே கால் அசைக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. மகேஷும் நான் வேலை செய்யலைன்னா எப்படி நான் சம்பாதிப்பேன், எப்படி என் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் காசு வரும் அப்படின்னு சொல்லுவான். நந்தினி சொல்லுவா, பயப்படாதீங்க, கடவுள் ஏதாச்சும் ஒரு வழி நமக்கு காட்டுவாரு அப்படின்னு சொல்லுவா. நீயும் மகேஷை கூட்டிட்டு வீட்டுக்கு வருவா. அதுக்கப்புறம் நந்தினி யோசிக்க ஆரம்பிப்பா, நான் இப்ப என்ன பண்ணுவேன், மகேஷோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நமக்கு காசு வேணும், நான் எப்படி சம்பாதிக்கிறது அப்படி சொல்லிட்டு யோசிப்பா. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வரும், மகேஷ் அவ செஞ்ச பிரியாணிய எவ்வளவு விரும்பி சாப்பிட்டான் அப்படின்றது. அவ நாளை கடத்தல, மறுநாளே ஒரு குண்டா நிறைய பிரியாணியை செஞ்சு சேல் பண்றதுக்காக அவ ரோட்டு கடை நடத்துவா. அவ கடவுள்கிட்ட வேண்டிப்பா, கடவுளே நான் 10 ரூபாய்க்கு பிரியாணி சேல் பண்றேன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. அந்த டைம் அவங்க 2 பேர் வருவாங்க. அவங்க, ஏ இங்க பாரு 10 ரூபாய் பிரியாணி, இவாளும் அதுக்கப்புறம் 50 ரூபான்னு சொல்ல போறா அப்படின்னு சொல்லுவா. இப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப நந்தினி சொல்லுவா, இல்ல சார் என்னோட பிரியாணி 10 ரூபாய் தான், நான் உண்மையதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவா. அவளும் அவ சொன்னதும் அவ கடையில கூட்டம் வந்துச்சு. எல்லாரும் எனக்கு ஒன் பிளேட் பிரியாணி, எனக்கு ஒன் பிளேட் பிரியாணி அப்படின்னு கேட்பாங்க. நந்தினியும் எல்லாருக்கும் பரிமாறுவா. எல்லாரும் சந்தோஷமா அவளோட பிரியாணிய சாப்பிட்டாங்க. உன் பிரியாணி அந்த வியாபாரியோட பிரியாணியை விட ரொம்ப டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, விலையும் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு ஒரு கஸ்டமர். அதுக்கப்புறம் அந்த வியாபாரி கிட்ட யாருமே பிரியாணி வாங்குறது இல்ல, எல்லாருமே நந்தினியோட கடையில தான் பிரியாணி வாங்க வந்துருவாங்க. இவ சரியான முட்டாளா இருக்கா, இவளுக்கு எப்படி வியாபாரம் பண்றதுனே தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் விற்பா, அவளுக்கு ஃபுல்லா நஷ்டமா வரப்போகுது, நாளையில இருந்து விற்க மாட்டா, எல்லாரும் என் கடையை தேடி வருவாங்க அப்படின்னு கேவலமா சிரிச்சுட்டே வியாபாரி நினைப்பா. அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நந்தினியோட பிரியாணி எல்லாம் காலியாயிருச்சு. அவளை ரொம்ப சந்தோஷப்படுவா, கடவுளே ரொம்ப நன்றி, என்னோட பிரியாணி காலியாயிருச்சு அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறமும் 2 கஸ்டமர் வருவாங்க. ஆனா நந்தினி சொல்லுவா, பிரியாணி காலியாயிருச்சு, என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவா. அந்த நேரம் பார்த்து அந்த வயசான முதியவர் அங்க வருவாரு. தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்கிட்ட காசும் இல்ல, கொஞ்சம் பிரியாணி தருவியா அப்படின்னு கேக்குறாங்க. கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லவும் தான் தெரியும் அவளோட பாத்திரத்துல பிரியாணி வந்துருச்சு. அவளுக்கே அதிசயமா இருந்துச்சு. அவளும் இருந்த பிரியாணி எடுத்து அந்த முதியவருக்கு கொடுப்பா. என்ன அதிசயம், திரும்பவும் பிரியாணி வந்துட்டே இருந்துச்சு. அவ கண்களை அவளாலே நம்ப முடியல. அவளால என்ன பண்றதுன்னே புரியல, என்ன நடக்குதுன்னும் புரியல. என்ன இது, கொஞ்சம் முன்னாடிதான் பிரியாணி ஃபுல்லா காலி ஆயிருச்சு, இப்போ என்னன்னா காலியே ஆக மாட்டேங்குது, அப்படியே ஃபுல்லாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறா. வியாபாரியும் தனக்குள்ள நினைப்பான், எவ்வளவு பிரியாணி தான் இவ சமைச்சு கொண்டு வந்தா, இன்னும் காலி ஆகாமல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பா. அந்த ஓல்டு மேனும் சிரிப்பாங்க. நந்தினி அன்னைக்கு ரொம்ப நிறையவே சம்பாதிப்பா. நந்தினி நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கத பார்த்து அவங்க மாமியாரும் மகேஷும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மகேஷும் இவ்வளவு நீ 10 ருபி பிரியாணிலையா சம்பாதிச்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நந்தினியும் ஆமா, எனக்கே அது ஷாக்கா இருந்துச்சு, என்னோட பிரியாணி காலி ஆயிருச்சு, ஆனா திரும்பவும் எப்படின்னே தெரியல திரும்ப பிரியாணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவா. மறுநாளும் பிரியாணி கடையை அவ ஓபன் பண்ணா. மறுநாளும் அந்த முதியவர் வருவாரு, அவருக்கு பிரியாணி கொடுப்பா. அதுக்கப்புறம் அவ கடையில ரொம்ப கூட்டம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. பரிய தனக்குள்ளே என்ன இவ திரும்ப வந்துட்டா, இவளுக்கு நஷ்டம் ஆகலையா அப்படின்னு யோசிப்பா. டெய்லியும் நந்தினியும் ஸ்டாலை ஓபன் பண்ணுவா. டெய்லியும் காலையில முதல்ல அந்த முதியவர் தான் வருவாரு, அவருக்கு சாப்பாடு கொடுத்துருவா. அவளோட பிரியாணியும் டெய்லியும் சாயங்காலம் வரை இருக்கும். அதை பார்த்து அவளும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சா. எல்லாம் பார்த்து அந்த வியாபாரி ரொம்ப பொறாமப்படுவான். ஒரு வயசான அம்மா கிழிஞ்ச ஆடையோட வந்து அவங்க கடையில நின்னுப்பாங்க. நின்னுட்டு என்னால முடியல முடியல அப்படின்னு சொல்லுவா. இப்ப நந்தினி கேட்பா, என்னாச்சம்மா அப்படின்னு கேட்பா. அவளும் அந்த பாட்டி பக்கத்துல போய் என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருப்பா. அந்த நேரத்துல அந்த வியாபாரி வந்து ஒரு பாட்டில இருந்து எதையோ அந்த பிரியாணி மொத்தத்திலேயே கலந்துருவான். வந்துட்டு அவன் தனக்குள்ளே நினைச்சுப்பான், இனி எப்பவுமே இவளால சேல் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சுப்பான். அதுக்கப்புறம் அவனோட கடைக்கு அவன் வந்துருவான். பாட்டிக்கு அவளும் ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டால்ல வந்துருவா. அவ கடையில பிரியாணி சாப்பிட்ட 20 பேருக்கு வயிற்று வலி வந்துச்சு. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. எல்லாருக்கும் மருந்து கொடுத்து டாக்டர் அனுப்பி விடுவாரு. அந்த நேரம் அந்த வியாபாரி அங்க என்ட்ரி ஆவான். வந்து அவன் அங்க அவனோட வேலையை தொடங்குவான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஒரே நேரத்துல வயிற்று வலி வந்துச்சா, இதெல்லாம் அந்த பிரியாணி தான் காரணம், சீப் ரேட்டுக்கு பிரியாணி வாங்கி சாப்பிட்டா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லு. அதுக்கு ஒருத்தனும் என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. நந்தினி பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஃபீல் பண்றீங்க, என்னைக்காச்சும் என் பிரியாணி சாப்பிட்டு இப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். அவளோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சீப்பான இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவான். அப்ப இவன் வேறையும் ஒருத்தன் வந்து சொல்லுவான், ஆமா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் நந்தினியோட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாரும் நந்தினி ஷாப்ல போயிட்டு உன்னோட பிரியாணி சாப்பிட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவான். அப்ப நந்தினி சொல்லுவான், அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, என்னோட பிரியாணியில பெஸ்ட் ரைஸை தான் யூஸ் பண்ற அப்படின்னு. அதுக்கு அந்த வியாபாரி, இல்ல இவ பொய் சொல்றா, இவ சீப் இன்கிரீடியன்ட் தான் யூஸ் பண்றா அப்படின்னு சொல்லுவா. அவளும் அழுதுகிட்டே கோயிலுக்கு போவா ப்ரேயர் பண்ண. கடவுளே, நான் எந்த சீப் இன்கிரீடியன்ஸும் யூஸ் பண்ணல, உனக்கு நல்லா தெரியும், நான் உண்மைதான் சொல்றேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீ எனக்கு கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணு அந்த வியாபாரி முன்னாடி என்ன தலைகுனிய வச்சிடாத அப்படி சொல்லிட்டு அழுவா. நந்தினி சொல்றதெல்லாம் மறைஞ்சிருந்து அந்த முதியவர் கேட்டுருவாரு. வியாபாரியும் எல்லாரையும் கூட்டிட்டு அரசர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போவான். போவோம் காவலாளி சொல்லுவான், ஏதாவது ரெண்டு பேர் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லுவான். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மட்டும் போறாங்க. வியாபாரியும் உள்ள போய் அரசர்கிட்ட வணங்குகிறேன் அரசே அப்படின்னு சொல்லுவான். அரசரும் என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அந்த முதியவரும் அந்த பேலஸுக்குள்ள வந்து என்னென்ன பேசுறாங்கன்றத உத்து கவனிச்சிட்டு இருப்பாரு. அரசே, எங்க ஊர்ல உள்ள எல்லாரும் சீப்பான 10 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு வயிற்று வலியால அவதிப்படுறாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இவரு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் அரசர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாரு. 10 ரூபாய் பிரியாணியை நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம், சாப்பிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், எல்லாருக்கும் ஒரே வலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். வியாபாரியும் தனக்குள்ள சந்தோஷப்பட்டுப்பான். அவங்களோட பேர் என்ன, தயவு செஞ்சு சொல்லுங்க, இவ்வளவு சீப்பான பிரியாணியை யாரு சேல் பண்றா அப்படின்னு சொல்லுவான். சொல்ல சொல்ல அவனும் சொல்லுவான், இந்த வியாபாரி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. எல்லாரும் ஷாக் ஆயிருவாங்க அதை கேட்டது. வியாபாரியும், ஹே ஹே நீ என்ன சொல்ற, நீங்க எல்லாரும் அந்த சீப் பிரியாணியை சாப்பிட்டு தானே இப்படி ஆனீங்க, ஏன் என்ன சொல்ற அப்படின்னு கேட்பான். அவனும் நந்தினியோட பிரியாணி நல்ல டெலிஷியஸ் பிரியாணியா இருந்துச்சு, நீ தான் பேட் குவாலிட்டியில பிரியாணி பண்ற அப்படின்னு சொல்லிடுவான். அரசனும் கோவமா, என்ன நீ இவ்வளோ கேவலமா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுவான். தயவு செஞ்சு வேற யாரையாச்சும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு நீங்க கேளுங்க, இவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேற ரெண்டு பேரை கூப்பிடுவாங்க, அவங்களும் அதே பதில தான் சொல்லுவாங்க. வியாபாரியும் என்ன நடக்குதுன்னே புரியாம என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். சரோ நான் உன்னை ஒரு மாசம் சிறையில அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லிடுவான். வியாபாரியும் ஜெயில அடைச்சிருவாங்க. மறுநாள் எல்லாரும் சேர்ந்து நந்தினியோட வீட்டுக்கு போயிருவாங்க. நந்தினியோட ஹஸ்பண்டும் நந்தினிகிட்ட சொல்லுவாங்க, என்ன எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவளும் அழுதுகிட்டே சொல்லுவா, என்னோட பிரியாணி சாப்பிட்டு எல்லாருக்கும் வயிற்று வலி வந்துச்சு, அதனால அரசர்கிட்ட கூட்டிட்டு போக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவா. உடனே மகேஷும் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி சாக்காயிருவான். யாரும் வா நான் உனக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. அப்புறம் நந்தினி சொல்லுவான், நான் தரமான பிரியாணி தான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ப்பாங்க. அப்புறம் நந்தினியை பார்த்து சொல்லுவாங்க, நாங்க எல்லாம் வியாபாரியோட பிரியாணியை சாப்பிட்டு தான் வயிற்று வலியால அவதிப்பட்டோம், நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் அவரை பனிஷ்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. அதுக்கு நந்தினியும் என்ன உண்மையாவா அப்படின்னு கேட்கறான். எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு நீங்க திரும்பவும் பிரியாணி ஸ்டாலை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அந்த டெலிஷியஸ் 10 ரூபாய் பிரியாணியை சாப்பிட ஆசைப்படுறோம் அப்படின்னு நந்தினியும் ஸ்மைல் பண்ணுவா. நாள இருந்து அவ திரும்பவும் பிரியாணியை சேல் பண்ண ஆரம்பிச்சா. வியாபாரியும் புரிஞ்சுக்கிட்டான் அவனோட தப்பு என்னன்றத. அந்த நேரம் அங்க அந்த முதியவரும் தோன்றுவாரு.
வியாபாரியை பார்த்து சொல்லுவாரு, நீ நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும், அதை விட்டுட்டு நீ கெட்டது நினைச்சா கெட்டது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவா. அப்ப வியாபாரி எப்படி நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணமா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அந்த முதியவரும் நான் எதுவுமே பண்ணல, எல்லாம் கடவுள் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். அதுல இருந்து நந்தினியோட பிசினஸும் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கும். அவ ஒரு பெரிய ரெஸ்டாரண்டே ஓபன் பண்ணுவா. அதுல வர வருமானத்தை வச்சு ஈஸியா அவ மகேஷை காப்பாத்திடுவா. அப்புறத்துல இருந்து ஃபேமிலியோட அவங்க பிரியாணி பிசினஸை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியா வாழ ஆரம்பிச்சிருவாங்க.